ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷாப்பிங் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான். இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு இப்போ ஓரளவு மதுரையில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணி அதுக்கு பக்கத்தில் தாங்க. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே வந்துடும். அதில் ஒரு சிக்னல் வரும். அதில் லெஃப்ட் சைட் போனோன்னா அங்கே வந்து சர்வேயர் காலனி ரோடு வரும். அதில் போனீங்கன்னா மூணாவது பில்டிங் தான் சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்து வந்து நியூ இயர் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் இருக்குது. ஸோ புது ட்ரெஸ் எடுக்கணும்னா நம்ம இந்த ஷாப் போகலாம். ஏன்னா நிறைய ஆஃபரில் போட்டுட்ருக்காங்க. அது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கு, எவ்வளோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் மதுரையில் எந்தெந்த ஷாப்பில் என்னென்ன ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள், எப்படி இருக்குது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ இந்த ஷாப்பில் வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, சுடி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் ஸ்டேஷன், அதாவது வீட்டுக்கு தேவையான கிச்சன் திங்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸு, காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதையும் நான் வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ரு வச்ச சாரீ தாங்க. சில்க் சாரீனாலே அதானே. ஸோ ப்ளைனாகவும் இருக்குது. பார்ட்ரு வந்து நல்லா ஹெவியாக நல்லா பெரிய பார்டராக வச்சு அந்த மாதிரி இருக்குது. ஸோ ரேட்டெல்லாம் நான் ஒவ்வொரு இதுக்கும் நான் ரேட் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ 500 ரேஞ்சுக்குள்ளே இருக்குது, 370க்கெலாம் இருக்குங்க. அவ்வளோ பார்ட்ரு அழகழகாக வச்சு சூப்பராக சாரீஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷனே வேறு லெவலுங்க. ஸோ இந்த பட்டு சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து யூனிக்காக நல்லா இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எல்லோவில் வந்து இந்த ஜரி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்னா நம்ம இப்போ நம்மளுக்கு நிறைய அடுத்தடுத்து நியூ இயர் பொங்கல்லாம் வரனால நம்ம அதுக்கு எப்படி ஷாப்பிங் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து இல்லை நம்ம ரிலேட்டிவ்க்கு யாருக்காவது எடுத்து கொடுக்கணும், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் மொத்தமாக எடுக்கணும்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ரேட்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ்ங்க. ஸோ ஒரு இது உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏன்னா இந்த ஷாப்பில் நிறைய பேர் போகணுன்னு நினச்சி வச்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி என்னோடய வீடியோ பார்த்துட்டு போங்க. ஏன்னா இது என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு ஓரளவு முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாங்க. இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதை தான் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். அவ்வளோ அழகான கலர், லைட் க்ரீனில் டார்க் ப்ளூ ஷேட் சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ராமர் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீனும் இல்லாமல் ஆனந்தா ப்ளூன்னு நினைக்கிறேன் அந்த கலர். ஸோ சூப்பராக இருந்ததுங்க. சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. அவ்வளோ அந்த பார்ட்ரு பாருங்களேன், டபுள் பார்டராக வர மாதிரி. இதோட ரேட்டும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
சூப்பராக இருந்ததுங்க இந்த சாரீ பார்க்குறதுக்கு. அவ்வளோ அதாவது யூனிக்காக இருந்துச்சு. மற்ற சாரீ காட்டிலும் இது நல்ல யூனிக்காக இருந்துச்சு. இதோட பார்டர் டிசைன் வந்து ஸோ அதிலே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கலர் வேரி ஆகும். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு 4 பேர் அந்த மாதிரி எடுக்கணும்னாலும் நீங்கள் இந்த ஷாப்பில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ் மட்டும் வேரி ஆகிற மாதிரி நிறைய இருந்தது. ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரியாக தாங்க இருந்தது ஃபுல்லாக. அதான் நம்மளுக்கு வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரொம்ப நேரம் வியர் பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு அந்த கசகசன்னு இருக்காது, நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த கலர் பாருங்களேன், நல்லா இருக்கா இந்த சாரீ? ப்ளூ கலர் பார்டருங்க, லைட் க்ரீனில் ப்ளூ பார்ட்ரு சேம் தான் நினைக்கிறேன். பார்ட்ரு மட்டும் வேரி ஆகுது. இதில் கலர் ஒரே மாதிரி, இதில் பார்ட்ரு ஒரே பார்டராக இருக்குது. மேலே உள்ள சாரியில் டபுள் பார்டராக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுங்க. அதுவும் சண்டே போனனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக சாரீன்றனால சாரியில் செம்ம ரஷ்ஷாக இருந்ததுங்க. இதோட ரேட்லாம் 400 அபவ் தான். இந்த சாரியுமே நம்ம இப்படி கையில் வச்சு பார்க்குறோட வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கலர் சூப்பராக இருந்ததுங்க. இது கொஞ்சம் ரேட்டு கூட வரும்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டு காமிச்சிருப்பேன் இந்த இதில். நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளூ வித் பிங்க் எப்போவுமே கலர் காம்பினேஷன்ஸ் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதில் பார்ட்ரு வந்து லென்த்தியாக வருது, நல்லாயிருக்கும். ப்ளவுஸ்க்கு வந்து நம்மளுக்கு அட்டாச்சு ப்ளவுஸே இருக்கனால நம்ம அதிலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பாருங்களேன், ஃபுல்லாகவே அப்படியே ஒரு ஜரி மாதிரி அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீஸ் தான். நம்ம இப்போ சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்லாம் வச்சு கட்டும்போது இன்னும் நல்லாயிருக்குங்க, அழகாக வரும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லோவில் ஒரு ராமர் ஆனந்தா ப்ளூ தான் வரும் நினைக்கிறேன். ஸோ எல்லோவுக்கும் இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுங்க. நீங்களே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து யூனிக்காக இருக்கா. நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு சாரீஸ்லேயுமே பார்க்கும்போது கலர் வந்து உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறது. ஸோ அவ்வளோ அழகழகான கலர்ஸுங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ஷாப் போய் எதை எடுக்கணும் எதை விடணும்னே தெரியாது, அந்தளவுக்கு கலெக்ஷன் போக போக. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஸோ ஷாப் இப்போ தான் ஓப்பனிங் வேறு, நல்ல ஆஃபர் கொடுத்துட்ருக்கனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அந்த சாரீ காலியாக காலியாக அந்த தொட்டியில் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க சாரீ. அடுத்தடுத்து கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஸோ உங்களுக்கு ரேட் காஸ்ட்லியாக வேணாலும் உள்ளேயும் வச்சு எடுத்து காமிக்கிறதுக்கும் இருக்காங்க. நம்மளுக்கு இந்த தொட்டியில் வந்து நிறைய கொட்டிடுவாங்கங்க. ஸோ நம்ம எடுத்து நம்ம சில்க் சாரி இன்னும் காஸ்ட்லியாக பார்க்கணுனாலும் உள்ளேயும் இருக்குது, நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். இது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லைட் கலர் சாரி. நிறைய பேர் லைட் கலர் வந்து சூஸ் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த சாரீ. இங்கே பாருங்களேன், கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கலர் காம்பினேஷனை பார்த்தீங்களா, அந்த யானை கலர்னு சொல்லுவோம் ஒரு கலர். அந்த இது பிளாக் கிடையாது, ப்ளூவும் கிடையாது, அது ஒரு கலர். அதில் பிங்க் ஷேடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒருத்தவங்க எடுத்து வச்சுருந்தாங்க, அதை தான் நான் வாங்கி உங்களுக்காக வீடியோக்காக காமிச்சிருந்தேன். அதுலேயே கலர்ஸ் பாருங்களேன், க்ரீன் வித் ப்ளூ இருக்குது, வேறு வேறு கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதில் இன்னொரு கலர் பாருங்கள். ஸோ கலர்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இவங்க அதை தான் விரித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அவங்க எடுத்த சாரியை சூப்பராக இருந்தது. அதுலேயே இந்த கலர் பாருங்களேன், இதுவுமே அழகாக இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷனுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ரெட் வித் அப்படின்றது அழகாக இருக்குது. Red with violet, so lavender colour, அந்த கலர் சூப்பராக இருந்தது. இதுவுமே நல்லா இருந்தது. கலர் பாருங்களேன், இந்த கலர் ஒரு லைட் கலரில் க்ரீன் ஷேடு, இது கொஞ்சம் ஷைனிங் சில்க்ஸ் மாதிரி இருந்தது. சில்க் சாரியில் எவ்வளோ வெரைட்டிஸ் வந்துருச்சுங்க. நான் காமிச்ச போது அதுலேயும் அதே கலர் வேறு. அப்படியே வாங்க அடுத்தடுத்த தொட்டிக்கு ஒவ்வொரு தொட்டியில் என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ ஃபுல்லாக அப்படியே வரிசையாக அப்படியே சில்க் சாரியாக தான் இருக்குது. அப்படியே வாங்க பார்த்துக்கிட்டே வருவோம், என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டே வருவோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸ் வந்து இது ஒரு பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன். ஏன்னா நிறைய சாரீ பார்த்தனால எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு அந்த சாரீ. இது வந்து செக்குடுங்க, இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது. இதை நிறைய ஆன்லைனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது, 700 அபவ் தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ இது ஆன்லைனில் நிறைய பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. இதில் கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதில் பாருங்களேன், கலர்ஸ் அப்படியே டிஃபர் ஆகுதா? ஸோ இந்த இதிலே violet colour, green colour combination. So இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது.
இது வந்து அந்த ஒயிட் சில்வர், அந்த சில்வர் ஜரி இருக்கு இல்லையா, அது கொடுத்தாலே ஒரு சாரீ வந்து ஒரு லுக்காக தெரியுதுங்க. இது வந்து காட்டனில் அந்த சில்வர் ஜரி சாரீ சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆகி இருந்தது. ஒரு தொட்டிலேருந்து பார்த்துட்டு அப்படியே அடுத்ததில் போட்டுறாங்களா, அதனால் அந்த சாரீ மட்டும் மிக்ஸ் ஆகி இருந்தது. ஸோ இதுவுமே அந்த அதோடு சேர்ந்தது தான். ஸோ ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா ரீசனபிளாக இருந்ததுங்க. எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்களா. ஸோ நம்ம பொங்கல் செலிப்ரேஷனுக்கு இல்லாட்டா நியூ இயர்க்கு அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ நம்மளுக்கு அடுத்து கிறிஸ்மஸும் வருது இல்லையா? ஸோ கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறவங்க அந்த மாதிரி எடுப்பாங்கல்ல. ஸோ அதனாலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ரஷ்ஷாக இருந்ததுங்க ஷாப்பில். ஸோ இந்த ஃப்ளோரில் மட்டும் இல்லை, 4 ஃப்ளோர் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே கூட்டமாக தான் இருந்தது. அது நம்ம லீவ் டேஸில் போனால் ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன், வேறு லெவலாக இருந்தது. இதில் ஒரே ஒரு சாரீ ரொம்ப அட்மையர் பண்ணுற மாதிரி இருந்தது, அதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த க்ரீன் அது பார்ட்ரு வந்து சின்ன பார்டராக வச்சு அழகாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்படியே ஒவ்வொரு சாரியாக அப்படியே பார்த்துட்டு வாங்க. அடுத்ததுக்கு வந்தாச்சு. எல்லாமே இந்த ரோ ஃபுல்லாகவே சில்க் சாரீ தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. ஆனால் எதை எடுக்க எதை விடனே தெரியாமல் அவ்வளோ கலெக்ஷன்ஸ். இதில் பார்ட்ரு அழகாக இருந்தது இந்த சாரியில். பார்ட்ரு பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலருமே நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 440 தான் இதோட ரேஞ்சு. ஸோ நல்லா இருந்தது இந்த சாரியும். எது எது அழகாக இருக்கோ அதை எடுத்து கையில் வச்சு உங்களுக்காக காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.